அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டு நம்ம கட்டண பயிற்சி துவங்க இருக்கு. விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண் nine eight four two six one zero nine zero eight என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி பதிவுகள் தகவல்கள் பெற்றுக்கொள்ளலாம். முக்கிய குறிப்பு, எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்றுவிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். எப்போதும் வெற்றியோ தோல்வியோ உங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டுமே அமையும். அதனால் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாம். நாளை தினம் நம்மளுக்கு வந்துட்டு சந்தை விடுமுறை. எல்லாருக்கும் ஒரு பொதுவான கேள்வி இருந்தது. இரண்டு நாட்களாக சந்தை வந்து இறங்கிட்டு இருக்காங்க. Call Seller அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இருந்திருக்கும். ஏன் அவர்கள் ப்ராஃபிட் புக் பண்ணவில்லை? அவர்கள் ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தா சந்தை மேல் நோக்கி வந்திருக்குமே அப்படிங்கிற கேள்வி அனைவரிடம் இருந்திருக்கலாம். அனைவரிடம் இல்லாமல் சிலருக்கு இருந்திருக்கலாம், எப்படி இருந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த சந்தேகம் இருக்கலாம். இங்கே புரிந்து கொள்வதற்கு ஒன்றே ஒன்று தான். இங்கே Call Seller, புட் செல்லர் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. புட் செல்லர் பயப்படவில்லை என்றால் மட்டும்தான் Call Seller ப்ராஃபிட் புக் செய்வார்கள். நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா புட் செல்லர் பயந்தால் மட்டும்தான் சந்தை கீழ் நோக்கி போகும். அப்போ புட் செல்லர் பயந்தார்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்த்து பழக வேண்டும். அப்போ கால் செல்லருக்கு ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு எக்ஸ்பைரியில் மதிப்பு இருக்கும், ஓடிஎம் ஆப்ஷனுக்கு மதிப்பு இருக்காது. அப்போ Call Seller ஓடிஎம் ஆப்ஷனாக இருக்கும் வரை அது ஜீரோவை நோக்கித்தான் பயணம் பண்ண போகிறது. அப்படின்னா அவர்களுக்கு வந்து அதை புக் பண்ணணும், ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். ஏன்னா ஓடிஎம் ஆப்ஷனுக்கு மதிப்பு இல்லை. அப்போது இந்த இடத்துல புட் செல்லர் பயப்படலை அப்படிங்கும்போது கால் செல்லருக்கு என்ன ஆகிடும், ஓடிஎம் ஆப்ஷன் ஐடிஎம்மாக மாறிவிடுமோ அப்படிங்கிற ஐயத்தில் அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க. அப்போ தான் சந்தை மேல் நோக்கி போகும். இதை நன்றாக உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் இதனை பற்றி புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ புட் செல்லர் பயப்படுவதை நீங்கள் ஆய்வு பண்ணணும். இந்த இடத்துல புட் செல்லர் பயந்தால் என்ன, பயப்படாவிட்டால் என்ன, அதை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது எல்லாமே சிலர் கேட்டுகிட்டே இருப்பீங்க. நம்ம தினமும் Call Seller புட் செல்லரை பேஸ் பண்ணி தான் நம்ம கணக்கீடுகளை எடுத்துகிட்டு வர்றோம். அது இன்று காலையிலும் கூட நம்ம வந்துட்டு put minus previous close, put minus ஹையை பார்த்து நம்ம இது பண்ணியிருப்போம். இது யாரெல்லாம் பார்த்தீர்களோ அவர்களுக்கு இது நன்றாகவே புரியும் அப்படிங்கிறதை எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, இன்றைக்கி பேங்க் நிஃப்டிக்கு வந்து நாளை தினம் விடுமுறை அப்படிங்கிறனால இன்றைக்கே அவங்க வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் பண்ணாங்க. சிலர் வந்து இன்னும் மையம் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. இறுதி நேரத்தில் பேங்க் நிஃப்டி ஓட மொமெண்டம்க்கு கால் ஆப்ஷன் ஆக்ஷன் கொடுக்கல அப்படின்னு கூட இருந்தது. அதை பற்றியும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள், நிஃப்டியோட போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இரநூறு கால், இருபத்தி ரெண்டு நூறு புட், இருபத்தி ரெண்டு இரநூறு புட், இருபத்தி ரெண்டு நூற்றம்பது புட், இருபத்தி ரெண்டாயிரம் புட். இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மல்டிபிள் ஹெஜ்ஜில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு காலை யாரெல்லாம் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் சந்தை பயணத்தில் இது பண்ண போகிறாங்க. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நூறுக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் இங்கே போட்டி நடந்திருக்கு. அப்போ வந்து நேற்றைய அடிப்படையில் முதல்ல பார்க்கலாம். நேற்றைய அடிப்படையில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிறதுனால இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இடத்துல இவங்க இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ சந்தையோட லோ என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு. அப்போ இருபத்தி ரெண்டு நூறு புட் ஆப்ஷன் புட் ஆப்ஷனுடைய செல்லர் எங்கே பயப்படுவாங்க அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி மூணு. ஏன்னா முப்பத்தி ஏழு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ் அவங்கிறதுனால. அப்போ நேற்றைய ஹை எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அதையே அதையும் மையம் கொடுத்து பார்க்கணும். அப்போ இதற்கு கீழே போகாத வர இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட் ஆப்ஷன் பயப்படலாம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் என்ன செய்வார்கள்? அப்போ அந்த கால் செல்லர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போ இதன் அடிப்படையில் அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது புட்டுக்கும் இருபத்தி ரெண்டு நூற்றம்பது காலுக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு புட்டுக்கும் இரநூறு காலுக்கும் இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் பார்த்து பார்த்து தான் இதனை ஆய்வுகள் செய்ய வேண்டும். இப்போது சந்தை நம்மளுக்கு வந்துட்டு இதன் அடிப்படையில் தான் கொடுத்ததுனால இப்போ இதன் அடிப்படையிலே பார்க்கலாம். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போது இதனுடைய க்ளோஸ், இன்றைய க்ளோஸ் அப்படின்னு பார்த்துட்டா ரெண்டு பேருமே ஐம்பத்தி ஏழு ரூபாய். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, இங்கே வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறு நாற்பத்தி மூணு. இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியம். ஹைன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் நூறு நூறுரூபா, இவங்களும் நூறு இவங்களும் நூறுரூவா. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம், இங்கே இருபத்தி ரெண்டு முந்நூறு. அப்போ இதனுடைய மையம் இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பதாக இருக்க போகுது. சந்தை அங்கே தான் முடிஞ்சிருக்கிறாங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு குறைந்துள்ளது. நம்மளுக்கு கால் சைடு பதினைந்து கீழே தான் இருக்குது, புட் சைடு பதினைந்து கீழே தான் இருக்குது. இந்த மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கும்போது என்னென்னா ஐடிஎம் ஆப்ஷனில் மட்டும்தான் ஆக்ஷன் இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன் வந்துட்டு கொஞ்சம் பயமுறுத்துற, அதாவது எண்பது சதவீதம் தாக்கம் இருக்காது, இருபது சதவீதம் சந்தையில் என்ன வேணாலும் இருக்கலாம். இங்கே வந்து பலர் வந்துட்டு என்னென்னா எல்லாமே நம்ம வந்துட்டு சந்தை பங்கு சந்தையை பொறுத்தவரை இப்படி இருந்தால் இப்படித்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இப்படியும் நடக்கலாம், இப்படியும் நடக்கலாம். அப்போ நம்ம நினைக்கிறதுக்கு அதிகபட்சமாக எப்படி நடக்குது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டும். அடுத்தது பேங்க் nifty. பேங்க் nifty பார்த்தீங்கன்னா அனைவரோட அனைவரும்னே சொல்லிட்டு இருக்கேன். சிலரோட கேள்வி வந்து இறுதி நேரத்தில் இப்படி ஏறும்போது நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷன் ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று மணிலிருந்து பலருக்கு தெரியும், மூன்று மணிலிருந்து மூணு முப்பதுக்குள்ள ஒரு வெர்டிக்கல் ஏற்றமோ வெர்டிக்கல் அதாவது செங்குத்து ஏற்றமோ செங்குத்து இறக்கமோ இருந்தால் அதனுடைய சராசரி விலைக்குத்தான் முடிவுற்ற விலை கொடுப்பாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். அதுதான் இதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர் பார்த்தா தெரியும். லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸுக்கும் அவங்களுடைய க்ளோசிங் ப்ரைஸுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும். லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று. அப்போ இங்கே நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபதுக்கு தான் ஏப்ரல் மந்தோட ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஐம்பது புள்ளியோட ஏற்றத்திற்கு வந்து குறைவாக தான், ஏன்னா ஆவரேஜ் க்ளோசிங் இங்கே தான் இருக்க போகுது அப்படிங்கும்போது அதில் எப்படி உங்களுக்கு கால் ப்ரீமியம் எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதை கொஞ்சம் உற்று கவனிக்கணும். அதனால் மூணு மணிக்கு மேலே ஒரு செங்குத்து ஏற்றமோ செங்குத்து இறக்கமோ நடைபெறும் போது வர்த்தகம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தது இது நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி நாலு ஏப்ரல் அங்கே கான்ட்ராக்டில் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு புட் அண்டு கால், அதுக்கப்புறம் இது எல்லாமே மல்டிபிள் ஹெஜ். இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜுங்கும் போது சந்தை ஒரு நல்ல தாக்கம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நாற்பத்தேழு ஐநூறு கால் ஐநூறு புட்டை தான் நம்மளுக்கு முக்கியமாக பார்க்கணும். அப்போ நாற்பத்தேழு ஐநூறு கால் நம்மளுக்கு வந்துட்டு நானூற்றி எழுபத்தெட்டு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டும், நாற்பத்தேழு ஐநூறு புட்டு முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற இடம். அடுத்தது நம்மளுக்கு வந்து இவங்களோட ஹை ரெண்டு பேருமே ஒரு ஐநூறுரூவா ஹை அனுப்பிச்சிட்டாலும் கூட நாற்பத்தி ஏழாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்துக்குள்ளே தான் சந்தை இருக்க முக்கிய முக்கியமாக நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு நிலையாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஸ்பாட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு. அப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்த்து இது பண்ணணும். இப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னா தெரிஞ்சிடும். இவங்க ரெண்டு பேர்த்தோட க்ளோசிங் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். இதில் யார் அதிகமாக இருக்காங்கன்னா கால் ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு ப்ளஸ் இதோட வித்தியாசம் எவ்வளோன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய் வித்தியாசம். அப்போ நாற்பத்தி ஏழு அறநூற்றி ஐம்பதில் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குது. அப்போ ப்ரீமியத்தில் இருக்குது அப்படிங்கிறதை இதன் மூலியம் நாம் அறிந்து கொள்ளலாம். வீக்லி ஃபியூச்சர் என்னவா இருக்காங்கன்னா ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல சந்தையோட இறக்கத்தில் ஒரு ப்ரீமியம் இருக்கிறதுங்கிறது வந்துட்டு ஒரு இறக்கத்தை தடுப்பதற்குண்டானதோ இல்லைன்னா புட் ஆப்ஷனுடைய ஏற்றத்தை தடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். இதை நீங்கள் உற்று கவனித்தால் மட்டும்தான் தெரியும். இம்ப்ளை ராயல்ட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளை ராயல்ட்டி குறைவாக இருந்துச்சுன்னா இது வந்துட்டு கொஞ்சம் கடினம் தான். இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி பதினைந்துக்கு மேலே கால் சைடு இருக்கிறாங்க, புட் சைடு வந்து பன்னெண்டு இருக்காங்க. நாளை அடுத்த வர்த்தக நாளை தினம் விடுமுறைனால அடுத்த வர்த்தகத்தில் சந்தையோட பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை அடிப்படையாகவும், ஓப்பன் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறது அடிப்படையிலையும், அதே மாதிரி எஸ்டர்டே அதாவது நேற்றைய வணிகத்தோட, அதாவது இன்றைய வணிகம், அதாவது நாளைக்கு நம்ம பேசும்போது நாளை கடந்த வர்த்தகம், அதாவது வர்த்தக நாட்களுக்கு கடந்தது அப்படின்னா நம்மளோட இன்றைய நாள் தான் வரும். அப்போ அன்றைய தினத்துக்கு yesterday high yesterday low இன்பிட்வீனில் எப்படி இருந்தால் என்ன இருக்குது, இதற்கு கீழோ இல்லை அதற்கு மேலோ இருந்தால் என்ன நடைபெற போகிறது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.